என் கையில் இருக்கிற அந்த பட்டாசு தாங்க தீபாவளிக்கு ஒரு சம்பவத்தை பார்த்து விட்டுருச்சு. இது வந்து சூரசம்ஹாரம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, வேலும் அசுரனும் இருக்கிற மாதிரி, அந்த வேல் வந்து வதம் செய்கிற மாதிரி நம்ம வந்து அப்படியே வைக்கிற மாதிரி இருந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. வேலு மேலே வந்து அது ஒரு ஃபங்க்ஷன் வரும், இது ஒரு ஃபங்க்ஷன் வரும். அப்படியே அதை பொருத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து வைக்கிறது தான். சரி ஓகே, இதை வந்து பொருத்தி வைக்கலாம், என்ன நடந்துச்சுன்னு மட்டும் பாருங்களேன்.
வேல் நேரா காமிப்பா.
நினச்சி கூட பார்க்கல, அது வெடித்து சதறிடுச்சிங்க அசுரன். அது கிராக்லிங்கோட ஒரு ஃபங்க்ஷன் வந்து வரணும். ஆனால் வந்து வச்சனையும் பாருங்களேன், அது வந்து வெடித்து சதறி கங்குனா வந்து எல்லா இடமும் சதறிடுச்சிங்க. கை கால்லாம் பட்டுருச்சு, ஃபேண்ட்டுனா ஓட்டையாயிருச்சிங்க, கையினா வந்து 2-3 இடத்துல வந்து பொத்து போயிருச்சு அந்த கங்கு வந்து பட்டது ரொம்ப சதறினால. ஸோ இந்த மாதிரி வந்து பட்டாசுகளை வந்து கையில் வச்சு வெடிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். இது வந்து கிட்ஸுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் சேஃபாக வந்து கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் கையில் வச்சு வெடிக்கிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.